வணக்கம். தூத்துக்குடி மீனவன். மீனவர் வலையில ஒரு மீன் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படும். அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கிரால் தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த சிங்கிராலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் போகக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க பெரிய பெரிய கோடீஸ்வரங்க வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம ஆட்கள் வாங்கி சாப்பிட்றதுக்கு விலை அதிகமாக போகிறனால யாருமே சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் கூட சாப்பிட யோசிப்போம் நல்ல இறாலாக இருந்துச்சுன்னா. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து விலை அதிகமாக போகும். ஒரு நாள் விற்றா கூட எங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெட்ரோலுக்கோ மண்ணெண்ணைக்கோ வந்து நாங்கள் எடுத்துக்கிறலாம். இதே இது பெரிய சைஸ் வந்துச்சுன்னா நல்ல விலைக்கு போகும். இந்த இறாலை நான் இப்போ ஏலத்தில் போடுறோம். எவ்வளோ ரூபாய்க்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த இறால் நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் வந்து சத்துலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டுக்காரங்க விரும்பி சாப்பிட்றாங்க, நம்ம நம்ம சாப்பிட்றது இல்லை காசுக்காக, அவ்வளோதாங்க. வாங்க நான் விலையை காமிக்கிறேன், என்ன விலைக்கு போகுதுன்னு பார்க்கலாம்.
பார்க்க வேண்டாம், பவளமா இருக்கு. முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், நானூத்தி நாற்பது ரூபாய், நானூத்தி நாற்பது ரூபாய். அண்ணே நானூத்தி ஐம்பது ரூபாய், அண்ணே நானூத்தி ஐம்பது ரூபாய், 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 நானூத்தி அண்ணே மூணு நேரம் மூணு நேரம் எடுத்துக்கோங்கண்ணே. என்ன பெரியா பேச்சப்ப நான் கூலிக்கணும் ஒண்ணே ஒண்ணு.
யாருக்கு?